கடகம் ராசி அன்பர்களே, தை மாத ராசி பலன். நான் உங்கள் pallikaranai sithar ஜோதிடர். உங்களுக்கு சனி பகவான் மீன வீட்டிலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டிலே கேது பகவான் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதத்திலே சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும். தங்களது பொறுப்புகளை பிறரிடத்தில் ஒப்படைக்கிறதை சற்று நிதானமாக யோசித்து, ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தங்களது பொறுப்புகளை பிறரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பொறுப்புகளை நியமிப்பவர்கள் அந்த பணியை நிறைவேற்றாத காரணத்தினால் மீண்டும் அதே பணியை நீங்களே செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை இந்த மாதத்திலே நிலவுகிறது. தொழிலிலே மாதத்தின் பிற்பகுதியிலே ஒரு ஏற்றமிகு மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. நல்ல வருவாயை ஈட்டி தருகிற தொழிலிலே இந்த மாதம் பிற்பகுதியிலே உங்களுக்கு ஒரு செழிப்பான வருவாயை தர காத்திருக்கிறது. கடகம் ராசிக்கு 12க்கு உடையவர் மிதுன ராசி. அதன் அதிபதி புதன் பகவான் சூரிய பகவானோடு அமர்ந்து புத ஆதித்ய யோகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே தடை தாமதங்களை எல்லாம் உடைத்து ஒரு வெற்றிகரமான ஒரு மாதமாக மாதத்தின் பிற்பகுதியில் அமையும். எனவே இந்த மாதத்திலே நீங்கள் நந்தி பகவானை வழிபட்டு வந்தால் நாள்தோறும் நீங்கள் நலமுடன் வாழலாம்.